இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போகிற விளையாட்டு பொருந்தாத சொல்லை கண்டுபிடி. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு சொற்களில் வீரம் என்னும் சொல்லிற்கு பொருந்தாத சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா?
சரியான சொல்.
சோம்பல். பொருள், கருத்து, விளக்கம், சத்தம், அர்த்தம்.
சரியான சொல்.
சத்தம். காலம், நேரம், இடம், யுகம், பருவம்.
சரியான சொல்.
இடம். அறம், தர்மம், நற்பண்பு, நெறி, தீங்கு.
சரியான சொல்.
தீங்கு. முனைவர், காவலர், அறிஞர், புலவர், பண்டிதர்.
சரியான சொல்.
காவலர். சொத்து, நிலம், பொருள், வறுமை, உடைமை.
சரியான சொல்.
வறுமை. வலி, துன்பம், சிரமம், வேதனை, சுகம்.
சரியான சொல்.
சுகம். ஒளி, இருள், கதிர், வெளிச்சம், பிரகாசம்.
சரியான சொல்.
இருள். அடக்கம், ஒழுக்கம், வாக்குவாதம், கட்டுப்பாடு, நாகரிகம்.
சரியான சொல்.
வாக்குவாதம். கேள்வி, சந்தேகம், விசாரணை, பதில், வினா.
சரியான சொல்.
பதில். சத்தியம், உண்மை, பொய், மெய், தர்மம்.
சரியான சொல்.
பொய். நிலம், பூமி, மண், தரை, வானம்.
சரியான சொல்.
வானம். அருள், களிப்பு, கருணை, தயவு, பரிவு.
சரியான சொல்.
களிப்பு. தீமை, அநீதி, பயம், அக்கிரமம், பொல்லாங்கு.
சரியான சொல்.
பயம். மதி, அறிவு, புத்தி, மௌனம், தெளிவு.
சரியான சொல்.
மௌனம். ஆசை, பொறுமை, பேரார்வம், விருப்பம், ஏக்கம்.
சரியான சொல்.
பொறுமை. மெய், உண்மை, சத்தியம், நிஜம், கற்பனை.
சரியான சொல்.
கற்பனை. அமைதி, மன அமைதி, குழப்பம், சாந்தம், நிம்மதி.
சரியான சொல்.
குழப்பம். கொடை, பரிசு, உதவி, கஞ்சத்தனம், தானம்.
சரியான சொல்.
கஞ்சத்தனம். விளைவு, காரணம், முடிவு, பயன், பலன்.
சரியான சொல்.
காரணம். கோபம், ஆத்திரம், சாந்தம், சினம், கடுப்பு.
சரியான சொல்.
சாந்தம். களவு, திருட்டு, கொள்ளை, அபகரி, தானம்.
சரியான சொல்.
தானம். துயர், கவலை, துன்பம், சோகம், சந்தோஷம்.
சரியான சொல்.
சந்தோஷம். பலம், சோர்வு, வலிமை, சக்தி, ஆற்றல்.
சரியான சொல்.
சோர்வு. அன்பு, காதல், பாசம், கோபம், கருணை. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.